Hi friends, welcome to my super recipes. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான டேஸ்டான சாம்பார் சாதம், அதுவும் குதிரைவாளியில் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாளி எடுத்திருக்கேன். இந்த ரைஸை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா இது கழுவுறப்பவே நிறைய தூசியாக வர மாதிரியே இருக்கும். அதனால் நாலஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பும் அதோடு சேர்த்துட்டு கழுவி அரை மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு தேவையான காய்கறிகளையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய், கேரட், பீன்ஸு, மஞ்சள் பூசணிக்காவும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியை நம்ம தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ குக்கர் எடுத்துகிட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்குவோம். இப்போது நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதோடு கலந்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். இதோடு சேர்ந்து கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி இதோடு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற எல்லா காய்கறிகளையுமே நம்ம சேர்த்துடலாம். பச்சை மிளகா, கத்திரிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், கேரட், பீன்ஸ் எல்லாத்தையுமே நான் ஒன்றா சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது வந்து நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை இந்த மாதிரி தட்டி ஒன்று ரெண்டாக தட்டி இதோடு சேர்த்துக்குவோம். இந்த பூண்டோட வாசனை இந்த சாம்பார் சாதத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற புளியை நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை இதோடு சேர்த்து கலந்து விட்டுருவோம். அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் கொதி விடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதி வரந்தட்டியும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்குவோம். இது ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற குதிரைவாலி அரிசியும் துவரம்பருப்பையும் இதோடு சேர்த்து கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சாதாரணமாக சேர்க்குறத விட இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதனால் ஒரு நாலரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசிக்கு நாலரை டம்ளர் அளவுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா சிறுதானிய அரிசி நம்ம சேர்க்குறப்போ வந்து சீக்கிரமாகவே வந்து ஹார்டாகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கிறப்போ வந்து நல்லா குழைவாக நல்லாயிருக்கும். இது கூட வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். நம்ம கடுகு ஜீரகம் பொரியிறப்பவே கருவேப்பிலை சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் இந்த ஸ்டேஜில் நான் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு வச்சிட்டேன். ஒரு ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் வந்து சாம்பார் சாதம் இந்த மாதிரி குழைவாக நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு அதையும் அது கூடவே வந்து கொஞ்சம் மல்லித்தழைகளையும் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா அருமையான ஒரு சாம்பார் சாதம் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இது கூடவே வந்து ரெண்டு அப்பளமும் முறுக்கு வத்தலும் சேர்த்து சர்வ் பண்ணுறப்போ ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். My super recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.